ஹாய் கைஸ், நாங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தில்லையடியில் இருக்கிற பவர் பாய்ஸ் சொல்ற ஒரு டீம். பவர் பாய்ஸ் நிறைய டீம் இருக்கும். பவர் பாய்ஸ் அர்ஜான் அப்படின்னு சொன்னா தான் எங்கட டீம் தெரியும்.
சிலர மாதிரி இன்னைக்கு கெத்தானவங்களடா நாங்க. 20 வருஷமா நாங்க கெத்து.
பவர் பாய்ஸ் அர்ஜான்னு சொன்னா அளப்பாத நாகரிகமா நியாயமா விளையாடக்கூடிய ஒரு டீம் வந்து எல்லாருக்குமே தெரியும். சிரிக்காங்க, நல்லா சிரிக்காங்க.
அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி.
அப்படி ஒரு டீம் தான் நம்ம டீம். ஸோ இது 2025 வந்து முதலாவது மேட்ச். ஸோ அது வந்து நம்ம டீமுக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதில் நிறைய ரெக்கார்ட்ஸ் வைக்கப்பட்டிருக்குது. அந்த ரெக்கார்ட்ஸை பற்றி எல்லாம் நாங்கள் ஃபுல்லாக வீடியோவில் பார்ப்போம் வாங்க.
100.
உப்பு தின்னா தண்ணி குடி, தப்பு செஞ்சா தலையிலடி, பரம்பரையா எங்கள் கொள்கையடா.
மானந்தானே வேட்டி சட்ட மத்ததெல்லாம் வாழ மட்ட மானங்காக்க வீரம் வேணுமடா.
வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான டே. எங்கட பகுதியை பொறுத்தவரையில அது வந்து ஆஃப் டே. ஸோ ஜும்மா ப்ரேயரை முடிச்சுட்டு அன்னைக்குன்னு சமைச்ச ஸ்பெஷலான சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு குட்டியா ஒரு தூக்கம் போட்டுட்டு எழும்பு. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது, விளையாடுறோமோ இல்லையோ கிரவுண்டுக்கு ஓடி வந்துருவோம்.
என்னடா என்னடா நடக்கிறீங்க? கேப்டன் இல்ல சந்தோஷத்தை பாருங்க. கேப்டன் இது ஃபுல்லா சந்தோஷமாயிருக்கு.
பவர் பாய்ஸ் மற்றும் அணிகளுக்கு இடையிலான போட்டியாக இது இருந்தது. பொதுவாக நாங்கள் 15 ஓவர் மேட்ச் தான் அடிப்போம். ஸோ இன்னைக்கும் 15 ஓவர் மேட்ச் தான். ஸோ டொஸ் வின் பண்ணதால நாங்கள் வந்து முதல்ல பெட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சூஸ் பண்ணோம்.
இப்போ உங்களுக்கு 2025 ரியல் மோட்டிவேஷன் ஒன்று காட்ட போறேன். 4 மாசமா பெட்ல படவே இல்லை. ஸோ கிரிக்கெட்டை விட்டுடலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து 150 அடிச்சுக்கிறார். ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா. அவன் அடுத்தடுத்த போர்ல தோத்து போனானா. நல்ல பசியில தோத்து போன வெறியில பயங்கர கோபத்துல காட்டுல சுத்திக்கிட்டு இருந்தான். நான் வில்லனா முன்னாடி வந்து நின்னா என் முன்னாடி எந்த ஹீரோவும் நிக்க முடியாது ராஜா.
First batting Power Boys blast பண்ணியிருந்தாங்க. அந்த பிளாஸ்டை பண்ணது நஃபாயிஸ்.
100.
நஃபாயிஸ் பேட்டிங் பண்ணும்போது போல் கீழே நிற்கவே இல்லை, வானத்தில் பறந்துகிட்டு இருந்துச்சு. 19 சிக்ஸ் அடிச்சு 150 ரன்ஸ் அடிக்கிறான். 15 ஓவர்கள் நிறைவுல பவர் பாய்ஸ் 6 விக்கெட்டுகளை இழந்து 248 ஓட்டங்கள் எடுக்கிறாங்க. 249 ஓட்டங்கள் அணிக்கு இலக்காக வழங்கப்பட்டது.
அவசரமா
நீங்க இந்த மெச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு போங்க.
பச்சை கூலமா விளையாடு.
யாரு, நம்ம டீமா மத்த டீமா?
அவனும் பரவாயில்ல, அவனு நல்லா நல்லா.
யாரா அந்த அண்ணன்? நான் சொல்லல, எங்க ஸ்கூல்ல ஒரு அண்ணன் ஏக்கர் ஏக்கரா போடுன்னு. இதான்டா அது.
15 ஓவர்களில் 249 ஓட்டங்கள் எடுக்க வேண்டும் என்ற நிலையில் களமிறங்கிய சகல விக்கெட்டுகளும் இழக்கப்பட்டு 78 ஓட்டங்களை மாத்திரமே பெற முடிந்தது. மேட்ச் முடிஞ்ச பிறகு சின்னதா ஒரு மீட்டிங் நடக்கும். அந்த மீட்டிங் இப்படிதான் இருக்கும்.
பத்தி என்ன நினைக்கிறீங்க? 2025ல முதலாவது மேட்ச் அடிச்சிக்கிறோம்.
சொல்லுங்க.
கேப்டன் தானே கேட்பாங்க மஸ்ஜித். கேப்டன் தான் கேட்பாங்க.
அல்லாவுக்காக தன்மைக்கே கேட்டுக்கிறேன்.
கேப்டன் தானே கேட்பாங்க, சொல்லுங்கண்ணே.
யாரு குர்பானுக்கு தான் இல்ல, அதுல ஒரு 5 பேர் மட்டும் இருக்கிறான மச்சான், எல்லாரையும் இப்ப குர்பான் கொடுப்போம். அதுக்கு பிறகுதான் ஒழுங்கான டீம் ஒண்ணு இங்கிட்டு வரும். இவங்கெல்லாம் வச்சு
மோலா.
ஈந்தாப்புல குரங்கு வித்த போடுறாங்க.
அரசான பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அரசாணி இப்பதான் படுவுரு போல. இப்பதான் ஒழுங்கா நேத்துரா ஒழுங்கா தூங்கி இருக்கிறாங்க.
இல்ல, அரசானுக்கு நூறலியா ஸ்ட்ராபெரி கேக் வேலை செய்யுது.
அப்ப இப்ப அதே ஒரு 2 கிழமைக்கு வேலை செய்யாது. இப்ப சார்ஜ் இறங்கி அதுக்கப்புறம்
சல்மியா பத்தி
நீங்க தினமும் நொளம்புற டீமுக்கு அடிக்க
எல்லா டீம்
வேலை செய்தா
இவரையும் அவரையும் டெய்லி பாக்குறேன்னு.
என்ன கேப்டன்?
விளையாட சொல்ல எக்ஸ்ட்ரா கொடுக்கறத நிப்பாட்டு.
கையால எல்லாம் உடைக்கிறீங்க அவருக்கு. போல போட்டு
விளங்குறா. எக்ஸ்ட்ரா அன்றைக்கு 36 37 ரன் பேசி.
இவங்க 3 பேரு தான் பவர் பாய்ஸ்ட கோச்.
சின்ன புறாவே சின்ன புறாவே சிறகுகள் விரிக்கலையா?